சிம்ம ராசிக்காரங்களே எப்போதும் நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும் யார்கிட்டையும் கையேந்தாம வாழ்கிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் சாமி அப்படின்னு எதிர்பார்க்க கூடியவங்க கஷ்டமும் வர வேணும் சொல்ல ஆனா கொஞ்சம் முயற்சி என்ன சொல்ற ஒரு ரெஸ்ட் கொடுத்து கஷ்டம் ஒரு பரவாயில்லை இந்த கடவுள் நம்மளுக்கு அடிக்கடி கஷ்டத்தை கொடுக்காம எப்ப யாசிதா அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருக்கணும் அப்படின்னு நினைக்க ராசிக்காரங்க எப்பவுமே எடுக்கிறதுல அதிகமா விருப்பப்படக்கூடியவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க ஏதாவது மாற்றம் பிறக்குமா இந்த நாள் எப்படி இருக்கும் இந்த வாரம் எப்படி இருக்கும் அடுத்து இந்த மாசம் எப்படி இருக்குமேனு தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு நல்ல காலம் பிறக்கும்னு நினைச்சோம் நம்மள பார்த்துட்டு இருக்கும் இந்த வருஷம் முடிய போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க ஆனா இந்த வருஷம் முடியறதுக்குள்ள உங்களுக்கான எல்லா முன்னேற்றம் உங்களுக்கு கைகூடி வரப்போகுதுங்க எல்லாம் உங்களுக்கான நல்ல பலனாக அமைய போகுதுங்க உங்க வருங்காலத்துல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் இப்ப அதுக்கான பரிசம் முடியக்கூடிய சமயத்துல வந்து பார்த்தோம்னா இப்போ இந்த கடக கண்ணி இருப்போம் ஸோ அந்த கடைசியில் எல்லாம் மதிப்பெண்களும் பெற்று கொடுக்கக்கூடிய அந்த மரியாதை உங்கள் வாழ்க்கையில் வருஷம் கடைசியில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்கும் போது சரியான கால புருசு கூடிய இந்த பன்னெண்டு ராசிக்கும் சில மாற்றங்களை கொடுக்க போகுதுங்க பலருக்கும் பலவிதமான எதிர்பார்ப்புகள் எல்லாம் இருக்குங்க முக்கியமான வேலை எப்படி இருக்கும்னா தொழில் நல்லபடியாக அமையும் வாழ்க்கையில இருக்கக்கூடிய நம்ம ஒரு படி மேல ஏறுமோ எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ரொம்ப ஆசைப்படக்கூடியவங்க அதே மாதிரி இந்த காலத்துல அடுத்த மாதம் பொறுத்த வரைக்கும் நிறைய கிரகணங்களுடைய மாற்றம் சூரிய பகவானுடைய சுக்கிர பகவானுடைய புதன் பகவானுடைய செவ்வாய் பகவானுடைய இந்த நாலு கிரகணங்களும் மாற்றம் இருக்கும் அதன் காரணமாக நமக்கு எந்த மாதிரி பலன்கள் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்க போகுதுங்க அதே சமயத்தில் இந்த ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில பொறுத்த போராட்டம் எல்லாம் இருக்க போகுது அது எந்தெந்த ராசிக்காரங்கன்னா நல்ல விதத்துல இருக்க போகுது எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் போராட்டம் இருக்க போகுதுன்னு தெளிவா தெரிஞ்சுக்கலாம் அதன்படி பார்க்கறோம் வாங்க இப்ப நவகிரகணங்களுடைய அமைப்புகள் எல்லாமே திருகாணிக்க காணிக்க வச்சு பார்க்கின்ற போது ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசிக்கு சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க உங்களுக்கு இந்த மாதத்துல இருக்கக்கூடிய எல்லாம் நிச்சயமாக இரண்டு போன கால இப்பொழுது ஒளி விஷயமாக மாறி உங்களுக்கான ஒளி போகுதுங்க உங்களுக்கான எல்லாம் நல்லபடியாக மாற போகுது உங்களுடைய வாழ்க்கையில சில மாற்றங்கள் அப்படிங்கிறது உண்டாக போகுது நிதானத்தை கடைப்பிடிங்க அப்ப உங்களுக்காக நிரூபிக்கிற வெற்றி வகை சூடக்கூடிய எல்லாம் சிறப்பான செல்வமாக தொழில் ஸ்தானம் அருமையாக இருக்குது சொந்த தொழில் செய்ய கூடிய அன்பானர்கள் இருப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி மீது வெற்றியாக வந்து இந்த மாதம் உங்களுக்கு நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது கைகூடி சேர போகுதுங்க உங்களுக்கான எல்லா நன்மைகளையும் நீங்க முழுமையா பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க சிவபெருமான வழிபட்டீங்கன்னா உங்களுக்கான அனைத்து பிரச்சனையும் எல்லாம் இடத்துல குணமாகி உங்களுக்கான எல்லாம் நன்மையாக மாறும் இவங்களுடைய குணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொன்னால் இவங்களுக்கு பலன் சொல்ற அப்படின்னு ஐடியா உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் உள்ளத உள்ளபடி பேசக்கூடிய ஆட்கள் இதனாலவே பல பேருடைய பொல்லாப்புகள் ஆளாகி விடுவீங்க அதாவது பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இந்த கலியுக காலத்தை பொறுத்த வரைக்கும் தப்பானவனை கூட நல்லவன் அப்படின்னு சொன்னாத்த அவனுக்கு ஒரு அவனுக்கே தெரியும் அவன் தப்பானவன் அவ வந்து பாத்தீங்கன்னா பல பேருடைய வைத்தறிச்சல் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்கும் அப்படி ஆனா அவனுக்கு ஒரு பொறுமை பேசணும் இல்லைன்னா சோ மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பேசணும்னா சிம்ம ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒளிவு மறைவு கிடையாது நீங்க நல்லவனா இருந்துட்டு போங்க நீங்க கெட்டவனா இருந்துட்டு போங்க அப்படிங்கிற அளவுக்கு நான் இருப்பேன் மனசுல பட்டாத பேசிட்டு போயிடுவாங்க இதுல பல பேர் வந்து பாத்தீங்கன்னா உங்க மேல உங்களுக்கே தெரியாத மனதுக்குள்ள இத்தனை பேர் எதிரிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு எதிரிகள் சம்பாதித்து வச்சிருக்க கூடிய ராசின்னு பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிதாங்க ஏன் மேடையில நீங்க வேற இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க ஏன்னா ஆல்ரெடி எல்லாம் உங்களுக்காக சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லவங்க கெட்டவங்க தெரியாம போயிட்டு இருக்கு இதற்கு காரணம் இதுதாங்க மனசுல பட்டதை பேசிடுறீங்க எல்லா ஒரு செயல்பாடு ஒளிவு மறைவு கிடையாது பட்சத்துல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உண்மைய ஒழிச்சு வச்சு உன்னை மறைச்சு உன்னை தெரிஞ்சப்படுத்தி உன்னை தெரிய வச்சு வாழ்க்கையில் வாழ்க்கையில தான் இப்ப வாழ்க்கையா இருக்குதுங்க எப்பவுமே சிறந்த வாழ்க்கையா ஒரு வழி அதுக்குன்னா தப்பு பண்ண மேட அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாதுங்க இந்த காலகட்டத்துல இந்த கலியோக காலத்துல நல்லதை மறைத்து வைத்து தன் வாழ்க்கையில் நடந்தது இதை மட்டும்தான் அப்படின்னு சிம்ம ராசிக்காரங்க சிறப்பா வாழ்க்கை உண்டு சிறப்பான எதிர்காலம் உண்டு சரிங்களா இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா உங்களுடைய உணர்வுகளை மட்டும் ஒருத்தர் கூட மதிப்பு கொடுக்க மாட்டாங்க ஆனா நீங்க உங்க சைடு பார்ப்பீங்க உங்களுக்கு அடுத்து இருக்கிறவங்க கூட அவர்களுடைய உணர்வுகளை மதிச்சிட்டு தான் நீங்க ஒரு செயல்பாடு இறங்குவீங்க செயல்பாடு அப்படின்னு இருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்றேன் இது எனக்கு எந்த மரியாதை பலன் அதே மாதிரி எனக்கு சுத்தி இருக்கிறவங்களுக்கு எந்த மரியாதை பலன் அப்படின்னு யோசிப்பீங்க ஓரளவு உங்களுக்கு வந்து மதிப்பு வந்து பரவாயில்லை அடுத்தவங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம நீங்க வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கீங்க இதை புரிஞ்சுக்கோங்க சில ஜென்மங்கள் உங்களை சுத்தி நிறைய குற்றங்களை குறைகளையும் உங்களுக்கு காலி பண்ணணும் அப்படின்னு சுத்திக்கிட்டு இருக்காங்க இது உங்களுக்கே தெரியும் அந்த கடவுளுக்கும் தெரியும் இருந்தாலும் கூட கடவுளுக்கு அணுகிறங்களுக்கு உங்களுக்கு உண்மையான கேரக்டர் வாழ்க்கையை சக்கரத்தை உருட்டிக்கிட்டே இருக்கீங்க சோ இப்பதான் என்ன பண்ணட்டும் இன்னும் கேரக்டர் மாத்தி அப்படி கேடு கட்டவங்க ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அதுக்காக நம்ம மாற முடியுமா உங்களுக்கு பிளாஸ் ஆனா இந்த விஷயத்த மற்றவங்களுக்கு தப்பு சொல்ற அளவுக்கு வாங்க உங்களுக்கு புஷ் பண்ணுவாங்க நீங்க ஒரு சிலர் நினைப்பீங்க நம்மளுடைய புத்தி தான் சரியில்லை போல எல்லாம் நினைப்பீங்க அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க நீங்க கேரக்டர் உங்களுக்கு செயல்பாடு கரெக்டா இருக்கு கடவுளுடைய அனுகிரகம் இருக்கு நீங்க பார்த்த உங்களுக்கு உழைச்சு பார்த்து பொங்கன்னா வெளிச்ச பாதையில் உங்களை காட்டிக்கிட்டு போயிட்டே இருங்க எல்லாம் உங்களுக்கான நல்லதா நடக்கும் உங்களுடைய ஜாதகத்துல எந்த ஒரு கிரகணம் எங்கே இருக்குன்னு யாருக்கு கூட்டணி இருக்காது அவங்களுக்கு குண என்ன அதன் காரணம் உங்களுக்கு பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது எங்க கிரகணம் மாசத்துல இடம் மாற்றம் அடையறாங்க அதையும் பார்த்தாங்கன்னா பலன் சொல்லக்கூடியவங்க இந்த வகையில் மொத்த வரைக்கும் மகம் பூரணம் உத்திராதம் இந்த மூன்று நட்சத்திரம் ஆட்சி செய்யறாங்க நம்முடைய சிம்ம ராசிக்காரங்க கிரக நிலையை பார்த்தீங்கன்னா தனக்கு வாக்கு குடும்ப குடும்பஸ்தானத்துல பாம்பு கிரகணமான கேது பகவானும் காலத்தின் தொழில்காரரான சொல்லக்கூடிய சனி பகவானும் வக்கிர கதியாக அஸ்தமஸ்தானத்தில் ராகு பகவானும் ஸ்தானத்தில் செல்வ பகவானும் மற்றும் குரு பகவானும் கூட்டணியில் அமர்ந்திருக்கிறார் இவங்களை தொடர்ந்து லாபஸ்தானத்தில் சந்திர பகவானும் இருக்காரு அயா சயன சூரிய பகவானும் பகவான் லக்கணத்துல பிளஸ் சுக்கிர பகவானும் இவங்க மூன்று பேரும் கூட்டணியில் அமைந்திருக்காங்க இந்த கிரகணங்களோடு அமைப்பு பொறுத்த வரைக்கும் எல்லாமே அமைத்த தாட்டி ஈஸ்ரெடி எல்லாம் நன்மையா இருக்க போகுதுங்க அனைத்து சுக்கிர பகவானும் எல்லாம் உங்களுக்கான நல்ல யோகம் இருக்குதுங்க உங்களுக்கு ராசி மாறிட்டா அதை தொடர்ந்து உங்களுக்கான எல்லாம் நல்லபடியாக நடக்கும் நவக்கிரகங்கள் முதல்வன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் எல்லாம் ஸ்தானத்திலேயே உங்களுடைய ராசிக்கு மாறப் போகுது இவர் அடுத்தடுத்து நீங்க நல்ல விதமா வச்சு உங்களுக்கான பதிலை வந்து நீங்கள் உங்களுக்கான வெற்றியை வந்து சாதிச்சுக்கிட்டு போறாங்க உங்களுக்கான அனைத்து தேவைகளையும் இவங்க வந்து நல்லபடியாக முடிச்சு கொடுக்க போகிறாங்க உங்களுக்கான பிரச்சனை எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க கிட்ட உறவு பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும் உடல் ரீதியான பிரச்சனைன்னு இருக்கு தொழில் பிரச்சனை இருக்கும் பலவிதமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கக்கூடியது உங்கள் வாழ்க்கைன்னு பார்த்தீங்கன்னாவே அதில் பாதி இருக்கக்கூடியது எல்லாமே பிரச்சனையாகத்தான் இருக்கும் ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் துஷ்ட சக்திகள் துரோகிகள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக எதிரா இருக்கிறவங்கதான் இந்த சிம்ம ராசிக்கு பெரிய எல்லா வாழ்க்கையிலயும் தடுக்கக்கூடியவங்களா இருப்பீங்க ஆனா உங்களுக்கு ஆசிகள் பெற்று வாழ்க்கையில நல்லா ராசியாக இவங்களுடைய குணநலம் என்ன தெரியுமா எப்பேர் பட்ட கஷ்டம் வந்தாலும் சரி பெரியவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து வாழ்க்கையில நடத்துறவங்கதான் முக்கியமாக தனக்குள்ள ஒரு பாவிய அமைச்சிட்டு அதிலிருந்து எப்பயுமே ஒழுக்கமா தவறாம வாழ்க்கையில நடக்கக்கூடியவங்க கூடியவங்க நீங்க தாங்க எல்லா விதமான நன்மைகளையும் இந்த வாழ்க்கையில கஷ்டப்பட்டு அதுக்கு பதில் கேட்கிறவங்க தாங்க ஒரு விஷயம் சொல்ற கேட்டுக்கோங்க என்னன்னு நான் முன்னாடி சொன்னது தாங்க வெளிப்படையா இருக்கேன் இப்ப ஒளிவு மறைவில்லாம பேச தெரிஞ்சவங்க இல்ல அப்ப தப்பு தான் நல்லா இருப்பாங்க நான் நல்லது பண்றேன் நான் நல்லா நினைக்கிறேன் சோ என்னைக்குமே நான் கரெக்டா நல்லதா இருக்க எனக்கு வந்து இந்த மாதிரி கஷ்டம் அப்படிங்கறது கெட்டவ மாதிரி எனக்கு எந்த கஷ்டமும் வராது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க நான் நல்லா இருப்பேன் சரி சரியான வழியில செல்ற அப்படின்னு ஒரு சில விஷயத்தை அமைத்து காக்கணும் ஒரு சில விஷயங்களை வந்து நீங்க எல்லா விஷயத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டுவீங்க ஆனா வந்து இத சொல்லணும் இதை சொல்லக்கூடாதுன்னு ஒரு கட்டளை இருக்கு இல்லைங்களா அதுக்குள்ளதான் நீங்க இருக்கணும் அதை மீறி நீங்க பேசும்போதுதான் உங்களுக்கான உண்மையை அவங்க கிட்ட சொல்லும் போது அவங்க அதுக்கான விஷயத்துல உங்ககிட்ட இருந்து உங்களுக்கான கெடுதல் செஞ்சிட்டு போயிடுறாங்க அதனாலதான் உங்க ராசிக்கு குணம் என்ன தெரியுமா ஒரு தங்க பக்கத்துல வராங்க அப்படின்னு அவங்கள நல்லவங்களா கெட்டவங்களா அடுத்த செகண்ட் வந்து கணிச்சிடுவீங்க இந்த விஷயத்த வந்து உண்மையை ஓகேங்களா அப்படின்னா நீங்க ஏன் கெட்டவங்களா அனுசரிச்சு போறீங்க கெட்டவங்களுக்கு எப்பயுமே ஏன் நீங்க வந்து நட்பு பாராட்டுறீங்க தன் கேள்வி கேக்குறவங்க எப்போதும் சொந்த வந்தவங்க எல்லாம் வேலை உணர்ச்சிக்கு மதிப்பு கொடுக்க கூடியவங்களா இருக்காங்க உங்களுடைய உணர்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா மறுத்து போயிடுறாங்க இத மட்டுமே சரி செஞ்சுட்டு போங்க உங்களுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குங்க எப்பயுமே உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாம் இந்த மாசத்துல நிறைய அதிர்ஷ்டங்கள் வாய்ப்புகள் எல்லாம் வரப்போகுதுங்க இல்ல வரக்கூடிய காலம் உங்களுக்கு எதிர்த்து வரக்கூடிய தாக்கங்கள் எல்லாம் சமயத்திலையும் உங்க கிட்ட நல்ல மன்னிப்பு கேட்க கூடியவங்க யோகமாக அமையுங்க எல்லா காரியமும் நீங்க வெற்றி வாகை சூட போறீங்க அதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லைங்க இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும் எதிர்பார்த்த நல்ல ஒரு திருப்பங்கள் ஏற்படக்கூடியதுதான் மாதங்கள் மனசுல சந்தோஷம் அப்படிங்கிறது உண்டாக கூடியது எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரிங்க அது அசால்ட்டா சமாளிக்க கூடியவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க தெளிவான முடிவு எடுக்கிறது காரணமாக உங்களுக்கு இத்தனை பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரப்போகுதுங்க எல்லா விதமான லாபஸ்தானமும் உங்களுக்கு குரு பார்வையில் இருக்கிறதால பொருளாதாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு மேம்படும் மற்றவங்க நீங்க உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்க கையில பணம் இருக்கும் மற்றவங்க உங்களுக்காக எல்லா விஷயத்தையும் சர்வ சாதாரணமாக செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க ஆனா அதை விட நீங்க மற்றவங்களுக்கு செய்யக்கூடியவங்க மற்றவங்களுக்கான பாராட்டு பெறக்கூடியவங்க முக்கியம் அவங்க ஆதரவு பெருகும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் சமாளிக்க நீங்க முன் வருவதனால தொழில இருக்கக்கூடிய வியாபாரத்துல முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் அமையுங்க லாபஸ்தானம் உண்டு தொழில் சிறப்பாக நடக்கும் பழைய பாக்கிகள் வசூலிக்க புதியான புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி கை கைகூடுங்க உங்களுக்கான ஆதரவு காரணமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் உத்தியோகத்தில் பணிகள் இருக்கக்கூடிய அன்பாளர்கள் வரைக்கும் பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமைகள் எல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கு உங்களுடைய மேலதிகாரி உங்களுக்கு கொடுத்த வேலை நீங்கள் திறன்பட செய்து முடிச்சு பாராட்டு பெறுவீங்க அதன் காரணமாக பதவி உயர்வு கிடைக்க போகுது அடுத்தடு குடும்பத்தில் நாட்கள்ல இருந்து வந்த டென்ஷன் எல்லாம் குறைஞ்சு கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு மகிழ்ச்சி நிகழும் குழந்தைகளிடையே எதிர்காலம் பத்தி உங்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்குங்க எல்லாம் உங்களுக்கான நட்பு வார்த்தைகளை பொறுத்த வரைக்கும் நண்பர்களால் உங்களுக்கு தேவைகள் உதவி கிடைக்குங்க தக்க சமயத்தில் அடுத்தடுத்து பெண்கள் எந்த ஒரு தடைகளும் தாண்டி எல்லா விதமான விஷயத்தையும் காரியம் கைகூடுங்க ஒரு தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும் மனசுல இருக்கக்கூடிய மகிழ்ச்சி உண்டாகும் நினைச்சதை நினைச்ச மாதிரி சாதிச்சுக்கிட்டே போவீங்க அடுத்த காலகட்ட உங்களுக்கான எல்லா அன்பும் வரைக்கும் எதிர்காலம் உங்களுக்கு சிந்தனைகள் மேலோங்கும் எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கும் நீங்க எடுத்து செய்யக்கூடிய வேலை எல்லாம் நிச்சயமாக ஒரு நல்ல வழி படுத்துவிங்க எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க எல்லாம் நல்லபடியாக நடக்கும் உங்க வாழ்க்கைக்கான எல்லா வழி வகைக்க கூடியது உங்க கையிலேயேதான் இருக்கு அதனை பெற்றுக்கிட்டு உங்க வாழ்க்கையை சீரும் சிறப்புமா வாழ கத்துக்கோங்க